எங்கே இருக்க? இங்கே இருக்கேண்ணா. அங்கே நின்றுட்டு கத்துனா வாங்க. வெளி உலகத்தை கற்றுக் கொடுக்கலான்னு பார்த்தா உன் இஷ்டத்துக்கு போய் காருக்கு அடியில் போய் பூந்துக்கிட்டா. வா தாள், கம் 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 கம், போ போ, வீட்டுக்கு போ. பின்னாடி தானே வந்த, எங்கே போய் தொலைஞ்ச? வீட்டுக்கு வந்து பார்க்கணும், காணும். காருக்கு அடியில் படுத்து கிடக்க. அதுதான் கூடவே வரணும். பாப்பா எங்கே போகிறோன்னா பின்னாடி வரணும். வா, வாங்க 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 வாங்க. காம்ஸ், வா வா வா. போ, வீட்டுக்கு போ. இங்கே வந்த உடனே தான் உனக்கு வீரம் வரும். ஒய்யால வீட்டுக்குள்ளே தான் ஒரு புலி, வெளியில் பூனை. போ. இப்போ பாருங்கள், சண்டை போடுவான் பாருங்க. வா. ஏய், இங்கே பார், உன்னதான். இப்போ காம்ஸ். ஏய், இங்கே வாடா, இங்கே வாடா. சொல் பேச்சு கேட்குறியா? சொல் பேச்சு கேட்குறியா? இங்கே வா, இங்கே வான்றலாம். காம்ஸ், கம். இப்போ வயிற்றுல ஒன்றும் இல்லை, சிங்கம் மாதிரி நடப்பான். பூனையும் புலியாக மாறணுவாங்க. நான் என்கிட்ட மட்டும் தான் சண்டை, என்கிட்ட மட்டும் தான் சண்டை. ஆ, வெளியில் பூனையை பார்த்தா பயப்படுறது, கார் போச்சுன்னா கத்துறது மிரண்டு போய். இந்தாடா இந்தாடா, இங்கே வாடா, இங்கே வாடா, வாடா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வான்றலாம். மறைஞ்சிட்டு எட்டி பார்க்காத, ஒழுங்கா வந்துரு. வாங்க வா, வரியா இல்லையா? அங்கே கேட்க வந்துட்டாயா, ஆரம்பிச்சிட்டாயா சண்டையா? ஐயோ, என்ன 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 என்னடா என்ன என்ன, இங்கே வா, இங்கே வா, வாங்க வாங்க. என்ன என்ன? ஆ, வெளியில் என்ன பம்புனா? ஏரியாவுக்கு வந்தவொன்னே குதிக்கிறியா? ஏரியாவுக்கு வந்தோன்னே அடிக்கிறியா? அடிப்பியா? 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 பிச்சு விடும் பிச்சு. ஓ, சண்டை வேணாம், சமாதானம். ஆ, டயர்டாக இருக்குல்ல, அதனால சமாதானமாக வர. ரெஸ்ட் எடுத்துகிட்டு வா, சண்டை போடுவோம். ஓகேவா? கடுமையான வெயில், தீஞ்சி போகுது மரம்லாம். ஆனால் அதுலேயும் செழிப்பாக இந்த முருங்கை மரத்தை வச்சுருக்கேன்னா காலையும் சாயந்தரத்தையும் தண்ணி விடுறதுனால தான். புகாம்ஸ் அவர் பதில் அவர் வாலாட்டி கொடுக்குறாரு பேர். என்ன சாப்பிட்றியா? வா, சாப்பிட்லாம் வா. வா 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 வா, சாப்பிடுவோம் வா. ஏஞ்சி வாங்க, ஏஞ்சி வாங்க. ஆ வாங்க, சாப்பிடுவோம் வாங்க, சாப்பிடுவோம், சாப்பிட்லாம் வாங்க. சரி சரி சரி, ஆ சாப்பிடுவோம் வாடா. உன் ஜோரிடா, வாடா வாடா, உங்க இல்லை சாப்பிடலாம் வாடா. வரையா இல்லையா?
சாப்பிடலாம் வாடானாக்கா ரொம்ப சீன் போடுற. போகல. எதை கண்டு வேண்டா, ஒன்றும் இல்லை வாடா. இந்த பைப்பை பார்த்துட்டு மிரண்டான். அவனுக்கு தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் சாப்பாடு. பிகாம்ஸ் வா. படுத்துட்டான் பார்த்தீங்களா? போய் எங்கே போய் படுத்திருக்கான் பாருங்க. எங்கே போய் படுத்திருக்கான் பாருங்க. ஆ, நல்லா ஈரமாக இருக்கும், கம்முன்னு போய் உள்ளே போய் படுத்துட்டாரு. ஏய் பிகாம்ஸ், சாப்பிடவா, சாப்பிடவாடா. பிகாம்ஸ், கம் கம், வரியா இல்லையா? சாப்பிடலாம் வா. பிகாம்ஸ், எல்லாம் பிகாம்ஸ். அந்த பூச்சி பறக்குது இதை பாரு, அது கொழுவி, அது தேன் பூச்சி கடிச்சிடும். வந்துரு ஒழுங்கா. வரியா இல்லையா? வரா மாதிரி தெரில. கதவை சாத்த போகிறேன். பசிக்கலையா? காலையிலே சாப்பாடு கேட்டல, வா. அது மணத்தக்காளி கீரையை மோந்து பார்த்து. சரி, நான் சாப்பிட போகிறேன் போ. இப்போ மட்டும் வர? ஆ ஆ, சாப்பாடு வாடை அடிச்சிச்சா? இப்போ மட்டும் வர? வா, இப்போ நீ தானாக வருவ. வாடி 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 மாப்பிள்ள, வா உள்ள வா, வா உள்ள வா, உள்ள வா, இந்தா வா உள்ள வா, உள்ள வா. ஆ வந்துட்டல. இப்போ எப்படி வந்த? ஆ சாப்பாடு வாடை அடிச்சோன்னு வந்துட்ட. என்ன பேச்சுவார்த்தை நடத்துறியா என்கிட்ட? பேச்சுவார்த்தை என்ன நினச்சிட்டு இருக்க? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, இந்தா சாப்பிடு சாப்பிடு. என்ன வேணும்? இந்தா இந்தா இங்கே வாங்க, இங்கே வாங்க, கோச்சிக்காதீங்க, உடனே ரோசம் வந்துடும் மூக்குக்கு மேலே. சாப்பிடு சாப்பிடு, தின்னு சாப்பிடு. அதான் உடச்சிலாம் விடணும் அவருக்கு, அப்போ தான் சாப்பிடுவார். சொகுசாக வளர்ந்துக்கிட்டு இருக்க, அதனால தான் வெளியே கூப்பிட்டு போய் உனக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன். அப்போ ஊருக்கு போகணுன்னாக்கா நீங்கள் வெளியே போய் தானாக சாப்பிட்ணும். கூடையில் எப்படி திங்கணும், மற்ற பூனைங்களோட எப்படி பழகணும், எல்லாம் ட்ரைனிங் பண்ணி ஆகுது உனக்கு. இன்னும் 10 நாள் தான், அப்பா ஊருக்கு போயிட்டு வரேன். ஓகேவா?
திங்கிறவன்லாம் எதுவும் பதில் சொல்ல மாட்டான் இப்போ. என்ன புரிஞ்சுச்சா புக்காம்ஸ்? உன்னை தான் இங்கே பாரு, நான் கேட்குறது பதில் சொல்லு, அப்புறம் திங்கலாம். கூப்பிட்டேன் கூப்பிட்டேன், அப்போ வரல. கறியை காட்டணுன்னு வாடகை பிடிச்சிட்டு வந்துட்டார். சரி சாப்பிடுங்க. Zoo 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 zoo. இந்த பாரு, இங்கே பாரு, என்ன பாரு, போடா வேணா திங்கிற விட்றா என்ன அப்படின்ட்டான்.